அன்பார்ந்த kanni rasi அன்பர்களே, kanni rasi அன்பர்களே, அற்புதமான கால நேரம் அக்டோபர் மாதம். போதுமடா சாமி, இந்த kanni rasi அன்பர்கள் இருக்காங்களே புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. எதை எடுத்தாலும் போங்க சாமி, நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க, இப்படியா இருக்குன்னு சொல்லுவீங்க, அப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க. ஆனால் ஒன்று ஒன்றும் நாங்கள் வந்து கஷ்டப்படக்கூடியது எங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஒரு இடத்துல கூட நன்மை நடக்கலைங்க சாமி. அப்படியெல்லாம் அடுத்து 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 தொடர்ந்து பல கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய kanni rasi அன்பர்கள். ஆனால் உங்களை மாதிரி பொறுமைசாலிகள் யாருமே கிடையாது. எவ்வளோதான் கஷ்டங்கள் வந்தாலும் அது ஒரு கௌரவமாக அதெல்லாம் வெளியில் காமிச்சிக்காம ரொம்ப அப்படி ஒரு கௌரவமாக கொண்டு போயிடக்கூடியவங்க தான் இந்த kanni rasi அன்பர்கள். ரொம்ப பாவங்க, எளிமையானவர்கள், நல்லவர்கள், உண்மையானவர்கள். இந்த kanni rasi அன்பர்கள்லாம் நேர்மையானவர்கள். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா இருப்பாங்க, முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா இருப்பாங்க. அதுவும் உத்தரம் kanni, அஸ்தம் kanni, இதெல்லாம் உயர்ந்த நற்குணங்கள் இருக்கும். அஸ்தம் kanniயில நிறைய அரசியல் தலைவர்கள், பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அரசியல்ல நம்ம பார்க்கிறோம். உத்தரம் kanni பில்டர்ஸு, இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடிய தொழிலதிபர்கள், பிஸ்னஸ் மேன்ஸு, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. சித்திரை kanni குவாரிகள், கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க. kanni ராசியில கிரஷர்ஸு, குவாரிகள் வச்சு கனிம வளங்கள். அதே போல அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அதே போல அரசு அதிகாரிகள், அப்போ ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்க. அப்போ kanni rasi அன்பர்களே, இதனால் வரையில் நீங்க யாராக இருந்தாலும், உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும், உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் kanni ராசியாக இருப்பீர்களே ஆனால், இதனால் வரையில் உங்க ராசியில செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருந்தாரு, டோட்டலா வாஷ் அவுட்டு. எதெல்லாம் நீங்க எந்த முயற்சியை எடுத்தாலும் தோல்வி, எந்த முயற்சியை எடுத்தாலும் அதுல ஒரு தோல்வி. அப்ப அந்த தோல்வி ஏன் ஏற்பட்டது அப்படின்னாக்கா, kanni rasi அன்பர்களே, ராசியில் இருந்த செவ்வாய் ஒரு காரணம். அந்த செவ்வாய்க்கு ஆறு பன்னெண்டாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் ஒரு காரணம். அதோட கூட சனி செவ்வாய் சேர்க்கை, பன்னெண்டாம் இடத்துலையும் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கு, ராசியிலும் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கு, அல்லது சனி கேது தொடர்பு, இந்த மாதிரி பல கிரக அமைப்புகள் ஒரு ரெண்டு மூணு மாசமா நீங்க யாராக இருந்தாலும் பெரிய பெரிய பில்டர்ஸாக இருக்கலாம், அல்லது பெரிய குரோர்ஸ் கணக்கில் ரொட்டேஷன் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், தௌசண்ட் குரோர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களா kanni ராசியாக இருப்பீர்களே ஆனால் ஏமாற்றங்கள் இருந்திருக்கும். கண்டிப்பாக ஒரு உதவ வாங்கியிருக்கணும். செவ்வாய் உங்களை சும்மா விட்டுருக்க மாட்டாரு. அப்ப ஆனால் அந்த கஷ்டங்களிலிருந்து விடுதலை. அப்ப நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்களோ kanni ராசி என்பர்களே, எவ்வளோ பொறுமையா இருந்தீங்களோ, எவ்வளோ நிதானமா இருந்தீங்களோ, அந்த நிதானத்துக்கும் பொறுமைக்கும் ஒரு பாராட்டு விழா இந்த அக்டோபர் மாதம். உங்களை நல்லா கொஞ்சம் ஹானர்ஸ் பண்ணக்கூடிய வகையில், ஹானர் பண்ணக்கூடிய வகையில் இந்த செவ்வாய் இடமாற்றம், ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அதே போல ராசிக்கு வரக்கூடிய சூரியன், இவையெல்லாம் இந்த அக்டோபர் மாதம் ஒன்றிணைந்து kanni ராசி என்பவர்களை கடந்த ஒரு ரெண்டு மூணு மாசமா உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கோ, வருமான தடை, தொழில் தடை, தொழில் ஏமாற்றங்கள், தொழிலில் ஏமாற்றங்கள், அதே போல வருமானத்தில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், அல்லது பணங்காசு கொடுத்து ஏமாறுதல், பணங்காசு கொடுத்து ஏமாறுதல், உதவின்னு வருவாங்க, ஒரு அஞ்சு ரூபா தான் கொடுங்க அப்படின்வாங்க. அது அஞ்சு கோடியாகவும் இருக்கலாம், அஞ்சாயிரம் ரூபாயாகவும் இருக்கலாம். ஒரு அஞ்சு ரூபா கொடுங்க, திங்கக்கிழமை கொடுத்தானே அப்படின்வாங்க. அதோட ஃபோனை ஆஃப் பண்ணிடுவான், அவ்வளோதான். அவன் பின்னாடி தான் நீங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கணும், போனால் ஆள் இருக்க மாட்டான். அப்போ இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து ஏமாறுதல், டிரான்சாக்ஷன்ஸு, உதவி செய்திருப்பது, அல்லது வேலையில் ஜாபில் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய கஷ்டங்கள், உள்நாடுகளில் வெளிநாடுகளில் வேலையில் வரக்கூடிய தொந்தரவுகள், அல்லது வேலையை செய்கிற இடத்துல வரக்கூடிய எதிரிகளால் வரக்கூடிய சூழ்ச்சிகள், அல்லது ப்ரெஷரு, இதனால் வரக்கூடிய டிப்ரெஷன்ஸ், மனசு ஒரு கஷ்டம், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், அதிகாரிகளால் வரக்கூடியது, அல்லது கூட வேலை செய்கிறவங்க அவங்களால வரக்கூடிய பிரச்சனைகள், எந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது பெரிய அளவில் போயாச்சுனாக்கா மெயினாக செய்வினை கோளாறுகள், எங்கேயோ யாருக்கோ செஞ்சதா இருக்கும், உங்களுக்கு எதிரி இருக்க மாட்டாங்க, ஆனால் அது உங்களை வந்து அட்டாக் பண்ணியிருக்கும். செய்வினை கோளாறுகள், மெயினாக சனி பகவானுடைய தாக்கம். கன்னிராசி அன்பர்களை நீங்க இல்லைன்னு என்கிட்ட சொல்லவே முடியாது. எத்தனை அன்பர்கள் சினிமா துறையை சார்ந்த குடும்பங்கள் என்னால் சொல்ல முடியும். சினிமா துறையை சார்ந்த குடும்பங்கள், நல்ல நல்ல குடும்பங்கள் கூட குடியால் அழிந்து போயிருக்கும். அப்படி இல்லைனாக்கா சுகபோகங்கள் இன்னும் சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டு இருக்கும். தீய பழக்கங்கள், உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள், இதெல்லாம் நம்ம கன்னிராசிக்கு இப்போ சினிமா துறையில பார்க்குறோம், பெரிய பெரிய குடும்பங்கள்ல பார்க்குறோம். அப்போ உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் நீங்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். என் வீட்டுக்காருக்கு இப்படி இருக்கு சாமி, என் மனைவிக்கு இப்படி இருக்கு சாமி, பையனுக்கு இப்படி இருக்கு சாமி. உடல்நிலை ஆரோக்கியம் கண்டிப்பா அதிக அக்கறை, அதிக கவனம் தவிர நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு நாமளே ஆயுஷ் ஹோமம் பண்ணி கொடுக்குறோம், செஞ்சு கொடுத்துருக்கேன் ரெண்டு மூணு மாசத்துல. அப்ப அந்த அளவுக்கு உடல்நிலை ஆரோக்கியத்துல திடீர்னு ஆரோக்கிய குறைவு, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், புரியுதுங்களா? அப்போ உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் நல்ல முறையில கவனிக்கணும். அலட்சியம் கூடாது. மருத்துவமும் இருக்கணும், மருந்தும் இருக்கணும், அதோட கூட இறையாற்றலும் தேவை. வெறும் மருந்தும் மாத்திரையும் மட்டும் வெறும் முழுங்கினா போராது. சரியாகிறதுக்கு காலம் நேரம் சரியாச்சுன்னா மருந்து மாத்திரையே தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதுதான் நிதர்சனமான உண்மை. நல்லா இருந்தார் சார். எனக்கு தெரிஞ்சு கன்னிராசி என்பதற்கு எழுபத்தி எட்டு வயசுல ஒரு ஹார்ட் அட்டாக் வருது. சிவியர் அட்டாக்கு, சிவியர் அட்டாக், எழுபத்தெட்டு வயசு. கொண்டு போறாங்க, செட்டிநாடு ஆஸ்பத்திரி கொண்டு போடுறாங்க. செட்டிநாடு ஆஸ்பத்திரியில் ஒரு யங்ஸ்டர், அற்புதமான பையன், பேர் கூட எனக்கு தெரியல, நான் பக்கத்துல இருந்து பார்க்குறேன். பொதுவாக ஹார்ட் அட்டாக் கூட்டு போனால் என்ன செய்வாங்க? அதை எடுக்கணும், இதை எடுக்கணும், ஆஞ்சியோ பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும். அந்த டாக்டர் ஒன்றுமே சொல்ல, சார் இவருக்கு ஏஜ் எழுபத்தி எட்டாவது, தாத்தா வயசாது. என்னுடைய தாத்தா வந்தா நான் அதான் சொல்லுவேன், நல்ல மருந்து மாத்திரை எழுதி தரேன், அதை ஒழுங்காக கொடுங்க, இவர் காப்பாற்றிடலான்னாங்க.
இன்னைக்கு அது முடிஞ்சு ஆறு வருஷம், கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆகுது, எந்த ஆப்ரேஷனும் கிடையாது. அந்த மருந்து மாத்திரையிலே அவர் ஆரோக்கியமாக இருக்கார். ஹார்ட் அட்டாக் வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்காம ஏழு வருஷம் நல்லா இருக்கக்கூடியவரை நம்ம பார்க்குறோம். தெய்வம் மாதிரி அந்த டாக்டர் அன்னைக்கு அமைஞ்சார். அப்ப இதுக்கு என்ன காரணம்? கால நேரம்தான் காரணம், கிரகம்தான் காரணம். அதுவே அந்த பெரியவருக்கு கிரகம் சரியில்லாமல் இருக்கும், அன்னைக்கே உடம்புல கத்தி வச்சிருப்பாங்க, ஒரு மாசத்துல வேலை முடிஞ்சிருக்கும். அப்ப உலகம் முழுவதும் இந்த மாதிரி நிறைய உதாரணம் என்னால் சொல்ல முடியும். எத்தனையோ பெரிய பெரிய குடும்பங்கள் நம்ம கிட்ட இருக்காங்க. ஆந்திராவில் நியர் பிதோ ஆந்திராவில் இருக்கிறாங்க, கர்நாடகாவில் இருக்கிறாங்க, உலக நாடுகள் முழுவதும் இருக்கிறாங்க. அப்போ kanni ராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம், சின்ன சின்ன ஏதேனும் விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம், ஆக்சிடென்ட்டு, கீழே விழுறது, வேலை செய்கிற இடத்துல முடக்கம் ஏற்பட்டிருக்கலாம், தொழில் முடக்கங்கள் ஏற்பட்டிருக்கலாம், வருமான முடக்கு ஏற்பட்டிருக்கலாம். இதுக்கெல்லாம் முடக்கு தோஷ நிவர்த்தின்னு ஒன்று இருக்கு. அதெல்லாம் அறிந்து செய்வீர்களேயானால் நீங்களும் வாழ்க்கையில சிறப்பா மகிழ்ச்சியா நல்ல வருமானத்தோட பணக்காரனாக வாழ முடியும். அப்ப kanni ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் முதல் புதிய வாழ்க்கை ஆரம்பம். இது நாள் வரையில உங்க ராசியில் செவ்வாய் பகவான் இருந்தாரு, அதனால தான் உங்களுக்கு பல கஷ்டங்கள் வந்தது. அப்போ இந்த கிரக அமைப்பை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கிரகத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இந்த அக்டோபர் மாதம் மகிழ்ச்சி என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்களை பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.